உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ஜானு, போலாமா?
ராம், நியூஸில் மழை இன்னைக்கு அதிகமாக பெய்யுன்னு போட்டிருக்காங்களே.
நியூஸ்ல மழை பெய்யணும் போட்டாலே வராது. அங்க பாரு எவ்வளவு வெயில் அடிச்சிட்டு இருக்குன்னு. சொல்லிட்டியா? உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டியா?
ம், சொல்லிட்டேன்.
இன்னும் பயம் இல்லைல்ல? அவ பார்த்துப்பாள்ல? ஹெச்ஓடி கேட்டா சமாளிச்சுப்பாளா?
ம், சமாளிச்சுப்பா. நான் நம்ம மழையில் மாட்டிக்கிட்டா?
ஏய், நம்ம கார்ல தாண்டி போக போறோம். மழை வந்தா என்ன, வெயில் அடிச்சா என்ன? வா போலாம்.
இல்லை, சென்னையில் மழை பெஞ்சுதுன்னா ரொம்ப தண்ணி நிற்கும்ல, அதனால கேட்டேன். நியூஸில் சொல்கிறாங்களே.
அப்புறம் ஏதாவது சொல்லிட்டு போறேன்டி, வா.
நேற்று ஏன் அவங்கள போட்டு அடிச்ச? அவங்க பாவம் தானே. உங்களுக்கு ரத்தமே வந்துருச்சு. அவங்க பாவம் தானே.
ஜானு, உனக்கு என்ன அவனை பத்தி தெரியும்?
அவங்கக்கிட்ட நான் லைப்ரரிக்கு தான் வழி கேட்டேன். எல்லாரும் போயிட்டாங்க. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர லேட் ஆயிடுச்சு. அதனால நான் வழி தானே கேட்டேன்.
ஜானு, அவன் எப்ப பேசினாலும் அவன்கிட்ட நீ பேசாத. நீ போற வரைக்கும் அவன் வந்து எப்ப பேச்சு கொடுத்தாலுமே நீ பேசாத. ஏற்கனவே நேற்று நான் கொடுத்ததுக்கே அவன் உன்னை திரும்பி பார்க்க மாட்டான். ஆனாலும் எப்ப வந்தாலுமே அவன்கிட்ட பேசாத நீ.
ம், சரி.
ஜானு, நான் எவ்வளோ நாள் அந்த கனவுக்காக காத்திருக்க தெரியுமா? நிறைய நாள் காலேஜ் பசங்கள்லாம் அவங்க ஆளை அழைச்சிட்டு பீச்சுக்கு போகிறேன் பீச்சுக்கு போகிறேன்பாங்க. எனக்கு அப்பெல்லாம் உன் ஞாபகம் வந்துட்டே இருக்கும்டி. இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கு.
ராம், நான் அப்போவே சொன்னேன் மழை வந்துடும் நியூஸில் சொல்கிறாங்கன்னு சொன்னேன்னே.
எப்பயும் நியூஸ்ல சொன்னாலே வராது மழை. இன்னைக்கு ஏதோ அதிசயமா வந்துருச்சு. நீ வந்திருக்கல என் கூட, அதனால போல.
இப்போ என்ன பண்ணுறது? சீக்கிரமாக போ.
நான் உன்னை ஹாஸ்டல்ல விட்டுறேன்.
எங்கப்பா இந்த பக்கம் போக முடியாது. இந்த பக்கம் ஃபுல் டிராஃபிக் ஜாம். அந்த பக்கம் சுத்தி போங்க. கோயம்பேடு மதுரவாயல் வழியா போங்க.
அண்ணா, போக முடியாதா?
ஊரே வெள்ளமாயிட்டு இருக்குது. நீ எங்கப்பா காரை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிற? போ போ, அப்படி சுத்தி போ. சிச்சோ, இப்போ என்ன ராம் பண்ணுறது?
ஏய், என்னடி இவ்வளோ டிராஃபிக்கா இருக்குது? இங்க சென்னையில மழை பெஞ்சாலே இந்த ப்ராப்ளம் தான். எல்லா மழைக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. நீ டென்ஷன் ஆகாத, உன்னை நான் சேஃபா கொண்டு விடுறேன்.
தம்பி, இந்த பக்கம் போக முடியாது. அந்த பக்கம் மண்ணடி வழியா போ. அடிக்கிற மழையில இதுங்க எங்க வீட்டை விட்டு கிளம்புதுங்க? நம்மளுக்கெல்லாம் லீவ் கொடுத்தா வீட்டுக்குள்ளே இருக்கலாம் போல இருக்குது.
ராம், நான் காலையிலே சொல்லிட்டு தான் இருந்தேன் உங்ககிட்ட. நான் இப்போ மட்டும் மாட்டினேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் இங்கேயே இருக்க வேண்டியதான். நீ பீச்சுக்கு போயிட்டு போயிடலான்னு சொன்னேன், அதனால தான் நான் வந்தேன்.
இப்போ எதுக்கு புலம்பிட்டு இருக்கிற? உன் ட்ரெஸ்லாம் நனைஞ்சிடுச்சு பாரு. மழை விட்டோன்னே டிராஃபிக் கிளியர் ஆகிடும். நான் உன்னை கொண்டு விட்டுறேன். எங்கள் அம்மாவோட சாரி தரேன், கட்டிக்கிறியா? இந்த ட்ரெஸ்ஸோட எப்படி இருப்ப? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ.
சாரி வேணாம், ப்ளவுஸ் பத்தாதுல்ல.
என்ன இப்படியே ஈரத்தோட இருக்க போறியா?
உன் ஷர்ட் கொடு, போட்டுக்கிறேன். ராம், இப்போ எதுக்கு ஷர்ட்லாம் கழட்டிட்டு வர?
எனக்கு புழுக்கமா இருக்கு.
மழை தானே பெய்யுது, எப்படி புழுக்கமாக இருக்கு?
அது அப்படி தாண்டி எனக்கு புழுக்கமா இருக்கு.
எம்புட்டு இருக்குது ஆசை உன் மேல, அத காட்ட.
ராம், அங்கேயே நில்லு. நீ சொன்னேன்னு நான் நம்பி தானே வந்தேன்.
பிரியா, சரி, உனக்கு பசிக்கலையா? காலையில என்ன சாப்பிட்ட?
நான் சாப்பிடல. காலையில் பொங்கல் செஞ்சுருந்தாங்க, எனக்கு பொங்கல் பிடிக்காது.
நோ, ஆன்லைனில் டெலிவரி பண்ணா வராது. மழை பெய்யுதுல்ல, அதனால. நீ இங்கே இருக்கியா? நான் போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
நானா தனியாவா?
மா, இந்த மழையில நீ வர வேண்டாம், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லை, நானும் வரேன்.
இந்த ட்ரெஸ் போட்டுட்டு எப்படி வருவடி? நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லை, நீ போகாத, எனக்கு பசிக்கலை.
போய் சொல்லாத. ஜானு, எனக்கு ஆம்லேட் போட தெரியும், நான் செஞ்சு தரவா? ஆம்லேட் சாப்பிட்றியா?
ராம், நான் தயிர் சாதம் செய்வேன். தயிர் சாதம் செய்வா?
தயிர் சாதமா?
உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம் வாழ்வின் எல்லை தேடும் தேடும். மாலை மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும். காலை வந்தால் என்ன, வெயிலிட்டி பார்த்தால் என்ன, கடிகாரம் காட்டும் நேரம் அதை நம்ப மாட்டேன் நானும். பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம்.
உன் கைகள் என்னை
ராம், தயிர் சாதம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
தயிர் சாதம் எப்படி செஞ்சேன்னு சொல்லவா?
சொல்லு.
சாதம் வச்சுக்கணும். சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணணும். தயிர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றணும். அவ்வளோதான், தயிர் சாதம் ரெடி.
சரி, உங்க அண்ணா கிட்ட சொன்னல நம்ம லவ் பத்தி, அப்ப என்ன சொன்னா?
இப்போது அண்ணா திட்டினாங்க என்ன. அதுக்கப்புறம் உங்ககிட்ட அண்ணா பேசிட்டு வந்ததுக்கப்புறம் நீ நல்ல பையன்தான் சொன்னாங்க.
வேற?
வேற ஒன்றும் சொல்லலை.
அப்போ ஓகே சொல்லிட்டானா?
இல்லை, ஓகேவும் சொல்லலை.
ஜானு, நீ தைரியமா இருக்கணும்டி. நீ தைரியமா இருந்தாதான் நான் ஸ்டடீஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஸ்டடீஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணாதான் எல்லாமே நடக்கும்ல. நீ ஏன் அங்க பலகீனமா இருந்தா நான் எப்படி ஸ்ட்ராங்கா இருப்பேன்?
இல்லை, இனிமே நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன். தெளிவாயிட்டேன். Believe me.
எனக்கு கோர்ஸ் கம்ப்ளீட் ஆனோன்னே உங்க வீட்டில் சொல்லுவியா தைரியமா?
சொல்லுவேன் தைரியமாக. நீ சாப்பிடு. நீ ஒரு ஸ்பூன் தான் சாப்பிட்ட. நான் சமைச்சது பிடிக்கலையா?
இல்லை, நீ வீட்டுக்கு வந்ததே எனக்கு வயிறு ஃபில் ஆயிடுச்சு. எனக்கு பசியே இல்லை.
எப்போ மழை விடும்? இப்போ என்ன ஹாஸ்டல் அழைச்சிட்டு போவேன்?
நீ இன்னைக்கு ஹாஸ்டல்லாம் போக முடியாது, இங்கே தான் இருக்க போற.
வடபழனி எப்படி போகணுன்னு சொல்லு, நான் நடந்து போயிடுறேன்.
உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா என்ன?
ராம், உங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா?
எங்கள் அம்மாவுக்கு ஒன்று பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். நான் கஷ்டப்படுறத அவங்க விரும்ப மாட்டாங்க. எங்கள் அப்பா தான் அக்செப்ட் பண்ண மாட்டாரு. பார்த்துக்கலாம்,
உங்கள் அப்பா அக்செப்ட் பண்ணலன்னா என்ன பண்ணுவ?
அக்செப்ட் பண்ணுவாங்கடி. நான் மோஸ்ட்லி பாசிட்டிவாக தான் எல்லாமே திங்க் பண்ணுவேன். அக்செப்ட் பண்ணுவாங்க. எப்படியும் யாராவது ஒரு பொண்ணை பார்க்க தானே போகிறாங்க. அந்த பொண்ணை நான் ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும். நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், அவங்க எதுவும் பண்ண முடியாது. ஜானு, ப்ராப்ளமெல்லாம் வந்தால் கூட எவ்வளோ நாள் ஆனாலும் நீ வெயிட் பண்ணுவியா?
ராம், அப்போ நான் சென்னை வந்துடுறேன். நான் இங்கே ஏதாவது ஜாப் பார்த்துட்ருப்பேன்.
விட்டு விட்டு ஓடி வரேன்னு சொல்றியா?
வேறு என்ன பண்ணுறது? உனக்காக நான் அதை செய்யணும்ல.
எங்கள் கேம்பஸ் பிடிச்சிருக்கா உனக்கு?
கேம்பஸ் பிடிக்கல எனக்கு, சென்னையே பிடிக்கல. நீ இருக்கிறதுனால பிடிச்சிருக்கு.
ஏன் பிடிக்கல?
இல்லை, ஹாஸ்டலில் பொண்ணுங்கெல்லாம் எனக்கு பிடிக்கல.
என்ன பண்றாங்க?
இல்லை, அவங்கெல்லாம் ஊரில் உள்ளவங்க மாதிரி இல்லை.
எப்படி இருக்காங்க? மாடர்னா இருக்காங்களா?
இல்லை, ஹாஸ்டலில் அவங்க டபுள் மீனிங்லாம் பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் ஊர்க்காரவங்க மாதிரி இல்லை.
ஊர்ல உள்ளவங்க ஊர்ல மட்டும்தாண்டி இருப்பாங்க. சென்னையில எல்லாரும் கலந்து தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நார்த் இந்தியன்ஸ், தெலுங்குக்காரவங்க எல்லாருமே தான் இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இங்கே தானே இருக்கணும். சென்னை பழகிக்கோ.
இல்லைடா, எங்கள் ஊரில் கொசுவே கடிக்காது. ஆனால் இங்கே கொசு கடிக்குது. இங்கே ரொம்ப எல்லாரும் அப்படியே கசகசன்னு இருக்குது. எங்கள் ஊர்னா ஃப்ரீயாக இருக்கும், பூனைக்குட்டி இருக்கும். இங்கே நான் வந்து காக்காவே பார்க்கல, ஃபுல்லாக பில்டிங்ஸ் தான் இருக்குது. அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல.
சரி, வேற என்ன பிடிச்சிருக்கு? சாப்பாடெல்லாம் பிடிச்சிருக்கா ஹாஸ்டல்ல?
இல்லை, பிடிக்கவே இல்லை. தயிர் சாதமே இல்லை.
உனக்கு தயிர் சாதம் தான் ரொம்ப பிடிக்குமா?
ஆமாம், நான் டெய்லி தயிர் சாதம் தான் சாப்பிடுவேன். உனக்கு பிடிக்குமா ராம்? உனக்கு தயிர் சாதம் பிடிக்குமா?
தயிர் சாதமா? பிடிக்கும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ராம், இப்போ உங்கள் வீட்டில் எதுவும் சொல்லாத. 6 மந்த்துக்கு நான் எப்படியாவது வெயிட் பண்ணுறேன். அட்ஜஸ்ட் பண்ணி நான் என்னை பார்த்துக்கிறேன்டா. அதுக்கப்புறம் நீ கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கேம்பஸ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுடா.
சரி, என்கிட்ட உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
உங்ககிட்டயா? உங்ககிட்ட ட்ரூவாக இருக்கிற அது பிடிச்சிருக்கு. நீ கோவப்படுறல்ல, அது கூட பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம்.
வேற என்ன பிடிச்சிருக்கு?
வேற எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமேனா என்ன பிடிச்சிருக்கு?
நீ என் மேலே வச்சிருக்க லவ் பிடிச்சிருக்கு. எனக்காக ஃபீல் பண்ணுறல்ல, அது பிடிச்சிருக்கு.
ஐயா, உனக்காக நான் எதுவும் ஃபீல் பண்ணலையே.
சாரு சொன்னாங்க நீ ரொம்ப ஃபீல் பண்ண அப்படி சொன்னாங்க.
ம் அப்புறம் வேற என்ன பிடிச்சிருக்கு?
அவ்வளோதான், எல்லாமே பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
உன்னை ஏன் எனக்கு பிடிச்சிருக்கு தெரியுமா?
ம்.
சொல்ல மாட்டேன். ஒரு கிஸ் பண்ண சொல்றேன்.
இல்லை, வேண்டாம். நான் அந்த ஷர்ட்டை எடுத்துகிட்டு போவா? ஷர்ட்டை நான் வச்சுக்குவா? நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
அந்த ஷர்ட் என்கிட்ட கொடுத்துரு, அதை நான் வச்சுக்கிறேன். நான் போட்டுக்க ஷர்ட் உனக்கு தரேன்.
கொட்டி கவுக்குற ஆளையே இந்த அடி.